அனைவருக்கும் வணக்கம்ங்க. 9/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. ஒவ்வொரு பதிவுமே வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிட பதிவாகத்தான் இருக்குங்க. பதிவுகளை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் தோட்டத்தில் கன்றுகள் இருக்குதுங்க. இன்றைய பதிவில் வந்து ஒரு ஜோடி செவலை மயிலை கன்றுகள், ஒரு ஜோடி மயிலை கன்றுகள், ஒரு நல்ல தரமான காரி காலக்கன்று என 3 பதிவுகள் ஒரே பதிவில் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்கிறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு கன்றுக்குமே மூக்கு குத்தியாச்சுங்க. ரெண்டுமே கொம்பு தலையில் ஒன்று கண்ட மாதிரி சேருங்க. கொஞ்சம் வாடல், மற்றபடி கன்றுகள் ரெண்டுமே திமிழ் அமைப்புலையும் முகக்கூறில் கொம்பில் எதுவுமே கழியாத காளை கன்றுகள்ங்க. உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு கன்றுகளை நீங்கள் வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாமுங்க. தரமான காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்ரமில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்திங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறாங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். உங்கள் தேவைக்கு ஏற்றவாறு கன்றுகள் அமையுதுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புறதுக்கு ஒரு 2 நாள் ஆகுது. 2 நாள் கழித்து நம்ம வேற ஒரு பதிவு போடுறோம், அதில் இருக்கிற கன்றுகள் பிடிச்சிருந்ததுன்ட்டு இந்த கன்றுகளோட அட்வான்ஸாக அதுக்கு மாற்றிக்கலான்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு கன்று பார்க்குறீங்க, அது திருப்தியாக பிடிச்சிருந்தா மட்டும் அதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஜோடியோட விலை 56,000ங்க. இரண்டாவது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. பயங்கர சேட்டையான கன்றுங்க. கன்றுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் தெளிவான ஒரு படபடப்பான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வயசு 6 to 7 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று, காளை கன்று. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டுக்கு கண்ணை தயார் பண்ணணும். காரி கன்று தான் விரும்புகிறீங்க, அதுவும் நல்ல ஜெட் பிளாக்கில் காராம்பசு காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் கூட செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. 6 to 7 மாதம் தாங்க வயசு. ஆனால் கண் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இனவிருத்தி கூட கண்ணை தயார் பண்ணிக்கலாம். நல்ல தெளிவான காலக்கண்ணாக வந்து சேரும். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை பார்க்கிறதுங்க. ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. 6 to 7 மாதங்கள் வயதான சுழி சுத்தமான ஒரு ஜோடி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. மோக்கூரில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும். லோ பட்ஜெட் காளை கன்றுகள் எதிர்பார்க்குறீங்க. 6 to 7 மாதங்கள் வயதில் சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. 6 to 7 மாதம் வயதுடைய ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல முகக்கூரில் தெளிவான கன்றுகள். தமிழகத்தில் எல்லா மாவட்டங்கள்லையும் பரவலான மழைப்பொழிவு இருக்குதுங்க. மேய்ச்சல் வர ஆரம்பிச்சிருக்குது. காங்கேயம் கன்றுகள் விருப்பப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட் கன்றுகளை தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜோடியோட விலை 29,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகள் போட்டுட்டு வர்றோமுங்க. எந்த பதிவில் இருக்கிற எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் அந்தந்த பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.